அனைவருக்கும் வணக்கம். 2024 ஆங்கில வருடத்தினுடைய 4வது மாதம் தொடங்க போகுதுங்க. அதாவது ஏப்ரல் மாதம் தொடங்க போகுது. இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் தேதி அன்று பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம், இந்த வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணம் நிகழப்போகுதுங்க. இந்த சூரிய கிரகணமானது கிரக நிலைகளில் சில மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாகவே சூரிய கிரகணம் வருது அப்படின்னாலே கிரகணத்தன்று சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு பெரும்பாலானவர்கள் தீவிரமாக கடைபிடிப்பாங்க. அதுவும் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் வருகிற கிரகணம் அப்படின்னு சொல்லும்போது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த கிரகணமானது முழு நேர கிரகணமாகவும் நிகழுதுங்க. ஜோதிட ரீதியாக பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த கிரகம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய நிகழ்வாக அமைஞ்சிருக்கு. இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 3 கிரகங்கள் உச்சம் பெறுகின்ற நிலையில் இருக்கு. இந்த 3 கிரகங்கள் உச்சம் பெற நிலையில் இருக்கக்கூடிய நிலையில் இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது கண்டிப்பாக சில விஷயங்களை நாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக சில விஷயங்களை நாம் செய்ய வேண்டியதும் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு, நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தீவிரமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில் சூரிய கிரகணத்தன்று நாம் என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அப்போ தான் அந்த கிரகண பாதிப்பில் இருந்து நம்மளால் ஓரளவிற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் தவிர்க்க முடியும். அப்படி என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, குறிப்பாக இந்த விஷயங்களை செய்யவே கூடாது அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் குறிப்பான சில விஷயங்களை பற்றின முழு தகவலையும் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ஆண்டுமே 2 முறை சூரிய கிரகணமும் 2 முறை சந்திர கிரகணமும் ஏற்படுங்க. கிரகணம் அப்படின்னாலே நல்ல காரியங்கள் செய்வதற்கும் எந்த விஷயங்களை துவங்குவதற்கும் ஏற்ற காலம் கிடையாது அப்படின்னு நம்பப்படுது. கிரகண காலத்தில் கோவில்கள் அனைத்துமே மூடப்படுங்க. கிரகண காலத்தில் எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும், எவற்றையெல்லாம் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது போன்ற பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. கிரகண காலத்தின் போது தீய சக்திகளினுடைய ஆற்றல்கள் அதிகரித்து படுறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள்ல நாம் அதீத அளவில் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கு. நம்முடைய முன்னோர்களும் இதை கடைபிடித்தும் வந்துட்டுருக்காங்க. கிரகணம் அப்படின்னு சொன்னாலே சூரியனையும் சந்திரனையும் ராகு ஆகிய பாம்பு விழுங்கக்கூடிய காலம் அப்படின்ற கருத்து பல காலமாக நிலவி வந்துட்டுருக்குங்க. உண்மையிலேயே பாம்பு சூரியனை விழுங்குவதை தான் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறோமா? பாம்பு விழுங்குவது உண்மை அப்படின்னா கிரகணத்தின் போது பூமி இருள தானே மூழ்க வேண்டும். கிரகண நேரத்தின் போது சூரிய ஒளியை நம்மால் எப்படி காண முடிகிறது? இது போன்ற பல சந்தேகங்களுக்கான விளக்கத்தையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கிரகண காலம் அப்படிங்கிறது, அதிலும் சூரிய கிரகணம் நிகழக்கூடிய காலம் அப்படிங்கிறது இந்துக்களின் கலாச்சாரத்தில் மிகவும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். சூரிய கிரகணம் அப்படிங்கிறது பிரபஞ்ச சக்திகளின் மீது ஏற்படக்கூடிய தாக்கமாக கருதப்படுதுங்க. இதனால தான் கிரகண காலத்தில் மக்கள் உணவு ஏதும் உண்ணாம விரதம் இருந்து புனித நதிகளில் நீராடி பிரார்த்தனை வழிபாடுகள் செய்து கிரகணத்தால் ஏற்படுகின்ற எதிர்மறை பாதிப்புகளை குறைக்க முயற்சிகளை மேற்கொள்வாங்க. சந்திர கிரகணத்தை விட சூரிய கிரகணத்தை மிகவும் ஆபத்தான காலமாக மக்கள் பார்க்கிறாங்க. 2024வது ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழப்போகிறது. சூரிய கிரகணம் அப்படின்னு சொன்னாலே பாம்பு சூரியனை விழுங்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகணம் அப்படின்னு சொன்னாலே ராகுவாகிய பாம்பு சூரியனை விழுங்கக்கூடிய காலம் அப்படின்னு பல காலமாக இந்து புராணங்களில் ஒரு கதை சொல்லப்பட்டும் வருதுங்க. இது உண்மைதானா? ராகு எதற்காக சூரியனை விழுங்க வேண்டும்? கிரகணத்தின் போது ராகு சூரியனை விழுங்குவது உண்மையா? உண்மையாகவே நடக்கிறதா? பாம்பு சூரியனை விழுங்குகிறது அப்படின்னா அப்போதும் எப்படி சூரிய ஒளி தெரியுது அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் இருக்கும். இந்து புராணங்களின்படி நவ கிரகங்கள்ல ராகு மற்றும் கேது இரண்டுமே நிழல் கிரகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. தேவ அசுர ஒப்பந்தத்தின்படி பாற்கடல்ல இருந்து முதல்ல கிடைக்கக்கூடிய பொருள் அசுரர்களுக்கும் அடுத்ததாக கிடைக்கக்கூடிய பொருள் தேவர்களுக்கும் வழங்கப்பட்டுச்சு. பாற்கடலை கடைந்த போது முதல்ல வெளிப்பட்ட ஆழகால விஷயத்தை சிவபெருமான் தான் குடித்து உலகத்தை காப்பாற்றினார். அடுத்ததாக வந்த அமிர்தத்தை மோகினி அவதாரம் எடுத்து வந்த மகாவிஷ்ணு தேவர்கள் அனைவருக்கும் பகிர்ந்தளித்தார். அப்போ மாறுவீடத்துல தேவர்கள் வரிசையில அமர்ந்திருந்த ராகு அமிர்தத்தை குடித்து சாகா நிலையை அடைஞ்சாங்க. அசுரனான ராகு அமிர்தத்தை குடிச்சதை கண்ட சூரியனும் சந்திரனும் அந்த தகவலை விஷ்ணுவிடம் தெரிவித்திருக்காங்க. இதனால கோபம் கொண்ட விஷ்ணு தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால ராகுவின் உடலை இரண்டாக வெட்டினாரு. ஆனா ராகு ஏற்கனவே அமிர்தத்தை குடித்து விட்டதால ராகுவின் தலை அழியாத நிலையை அடைந்திருக்கு. இதனால இறந்து போன கேதுவின் உடல்ல ராகு இணைந்து கொண்டாரு. தங்களின் இந்த நிலைக்கு ஆளானதற்கு சூரியன் மற்றும் சந்திரன் தான் காரணம் அப்படின்னு நினைத்த ராகுவும் கேதுவும் அவர்களை பழிவாங்க சரியான நேரம் பார்த்து காத்துட்டு இருந்தாங்க.
ராகு கேது இருவருமே சூரிய மற்றும் சந்திரனை பழிவாங்கக்கூடிய நேரமே கிரகண நேரம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நிழல் கிரகங்களான ராகுவும் கேதுவும் காத்திருந்து சக்தி பெற்று சூரியன் மற்றும் சந்திரனை விழுங்குறதுனால தான் ஆண்டின் சில குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் சந்திர மற்றும் சூரிய கிரகணங்கள் நிகழ்வதா புராணங்கள் சொல்லுது. சூரிய கிரகணத்தின் போது ராகு சூரியனை விழுங்குவதாக சொல்லப்படுது. ஆனால் ராகு நிழல் கிரகம் அப்படிங்கிறதுனால விழுங்கக்கூடிய சூரியனை ஜீரணிக்க அதற்கு உடல் கிடையாது. தலை மட்டுமே ராகுவினுடையது. உடல் இறந்து போன கேதுவின் உடல் அப்படிங்கிறதுனால ராகுவிற்கு ஜீரணத்தன்மை கிடையாது. இதனால தான் சூரிய கிரகணத்தின் போது ராகு விழுங்கினாலும் பூமியின் மீது சூரியனின் ஒளிக்கதிர்கள் பிரகாசமா வீசுகிறது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த 2024வது வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 8ஆம் தேதி முழு சூரிய கிரகணம் ஏற்பட போகிறது. இந்த கிரகணம் இந்திய நேரப்படி மாலை 4:38 மணிக்கு தொடங்கி இரவு 8:52 மணிக்கு முடிவடையுதுங்க. இதன் காரணமாக இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை நம்மளால பார்க்க முடியாது. அதே மாதிரி செப்டம்பர் 18 புதன்கிழமை அன்று சந்திர கிரகணம் நிகழப்போகிறது. இரண்டாவது சந்திர கிரகணம். இந்த கிரகணமானது இந்திய நேரப்படி காலை 6:11 மணிக்கு தொடங்கி 10:17 மணிக்கு முடியுது. இதன் காரணமாக இந்தியாவில் மேற்கு பகுதிகளில் மிக குறைந்த நேரம் மட்டுமே பார்க்க முடியும். அதுவும் இந்த கிரகணம் தெளிவற்ற சந்திர கிரகணம் அப்படிங்கிறதுனால கிரகணத்தை பார்ப்பதும் கடினமான ஒன்றுதான். அடுத்து கடைசி சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நிகழப்போகுதுங்க. இந்த கிரகணம் இந்திய நேரப்படி மாலை 9:12 மணிக்கு தொடங்குது. அக்டோபர் 3ஆம் தேதி நள்ளிரவு 3:17 மணிக்கு முடிவடையுது. இதன் காரணமாக இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் நம்மால் பார்க்க முடியாது. இப்படி 2024வது ஆண்டில் மொத்தம் 4 கிரகணங்கள் தோன்றினாலும் ஒரே ஒரு சந்திர கிரகணம் மட்டுமே இந்தியாவில் காண முடியும். அதுவும் தெளிவாக பார்க்க முடியாது. இதனால ஜோதிட ரீதியாக கிரகணங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது பெரிதளவில் உண்டாகாது அப்படின்னா கூட கிரகண தாக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொருவர் இடத்துலையும் காணப்படுங்க. இதனாலேயே பொதுவாக கிரகண நேரத்தில் வெளியில் செல்லக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுவதும் உண்டு. அதனால சூரிய கிரகண நேரத்தில் யாராக இருந்தாலுமே வெளியில செல்வதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கிரகண நேரத்தில் குறிப்பாக குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் வெளியில செல்லவே கூடாது. கிரகணம் முடிந்த பிறகு வீட்டை நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே குளிக்கணும். கிரகணம் தொடங்குவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பாக சாப்பிட்டுடணும். அதே போல கிரகணத்திற்கு முன்பாக சமைத்த உணவுகளை கிரகணத்திற்கு பிறகு சாப்பிட வேண்டாங்க.
எனவே தேவையான அளவு மட்டும் சமைத்து கொள்ளுங்க. கிரகணத்திற்கு பிறகு அனைவருமே குளித்து அதன் பிறகு புதிதாக சமைத்து சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உணவு தண்ணீரில் கிரகணத்துக்கு முன்பாகவே துளசி இலைகள் மற்றும் தர்பையை போட்டு வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கிரகணத்தை பார்ப்பதற்கு பலருக்கும் ஆர்வமாக இருக்கும். ஆனால் நாம் சூரியனை சாதாரணமாக பார்ப்பது போல கிரகணத்தை பார்க்கக்கூடாது. அவ்வாறு பார்க்கும்போது பார்வை கோளாறு ஏற்படக்கூடிய அபாயம் ஏற்படுங்க. கிரகணத்தை பார்ப்பதற்கு அறிவியல் அரங்குகளில் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும். உங்களால் வாய்ப்பிருந்தால் கிரகண நேரத்தில் கருவிகள் வழியாக பார்க்கலாம். எந்த காரணத்தை கொண்டும் நேரடியாக கிரகண நேரத்தில் சூரியனை பார்ப்பதற்கு முயற்சிக்க வேண்டாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திடும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் கிரகண நேரத்தில் உணவு சாப்பிடாதீங்க. காய்கறி குறிப்பாக நறுக்கவே கூடாது. துணிகளை தைக்கக்கூடாது. கடினமான கனமான பொருட்களை தூக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய பொருட்களோ அல்லது ரொம்ப ரொம்ப கனமாக இருக்கக்கூடிய பொருட்களையோ தூக்கக்கூடாது. கிரகணம் தொடங்கி முடியும் வரைக்கும் குல தெய்வத்தையும் முன்னோர்களையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.